ஒன்றாம் தேதி மதுரையில் நடந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அந்த மாபெரும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஒரு இருபத்தி ஏழு தீர்மானங்கள், அது பொதுமக்களுக்கும் கட்சிக்கும் கட்சிக்கு ஏற்படுகிற நன்மையின் மூலமாக பொதுமக்களுக்கு அரசாங்க திட்டம் இவையெல்லாம் கொண்டு வருவதற்கு வாய்ப்பாக இருபத்தி ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதில் ஒன்றிய அரசால் நமக்கு கிடைக்காத அந்த நியாயமான உரிமைகளை பெற வேண்டும் என்பதும் அந்த கோரிக்கையில் இருந்தது. அதற்கு பின்னாலே தளபதி அவர்கள் ஒரு தனி தீர்மானமாக கட்சியினுடைய சார்பாக வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து கட்சி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று ஒரு கருத்தை வெளியிட்டார்கள். அதற்காக தனியாக அந்த ஃபார்மும் தயார் செய்து கொடுக்கிறார்கள். எனவே வீடு வீடாக போய் சேர்க்க வேண்டும். குறிப்பாக நிர்வாகிகள், அது அத்தனை நிர்வாகிகளும் அதில் பங்கு பெற வேண்டும். மிக கண்டிப்பாக பிஎல்ஏ டு பிஎல்சி அவர்கள் அதிலே கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். காரணம், ஒரு பூத்தை ஒரு யூனிட்டாக வச்சு தான் இந்த உறுப்பினர் சேர்க்கையே நடக்கிறது. எனவே முதல்லாம் ஒரு வார்டுன்னு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ அப்படி இல்லை. ஒரு பூத், அந்த பூத்துக்கு உண்டான உறுப்பினர்களை சேர்க்கிற பொறுப்பு அந்த பூத் கமிட்டி உறுப்பினர்களுக்கும் அந்த பூத் கமிட்டியில் இருக்கிற அந்த பிஎல்ஏ டூவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய வார்டு செயலாளர்கள், கவுன்சிலர்கள், பகுதி செயலாளர்கள், மாநகர செயலாளர் உட்பட நிர்வாகிகள், அதே போல் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் இதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய ஒரு அவசியமும் இருக்கிறது. இது எதற்காக என்று சொன்னால், அரசனுடைய சார்பாக தளபதி அவர்கள் அத்தனை பேருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஏதாவது ஒரு திட்டம் போய் சேருகிற வகையிலே அவர் செய்திருக்கிறார். அதன் காரணத்தால் தான் இன்றைக்கு நாங்கள் போகிற பொழுது அநேகமாக எல்லா வீட்டிலிருந்தும் நாங்கள் உறுப்பினராக சேர்கிறோம் என்ற உணர்வை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். இது யாரையும் போய் வற்புறுத்தியோ கட்டாயப்படுத்தியோ சேர வேண்டும் என்று கேட்டோ அல்ல. இதுவரை ஏன் நம்மை வந்து அவர்கள் கேட்கவில்லை என்ற உணர்வு தான் அவர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த அளவிற்கு கட்சியிலே உறுப்பினராக ஆக வேண்டும் என்ற ஆசை அவர்களுக்கு வந்திருக்கிறது. காரணம், கட்டணம் இல்லாமல் பேருந்து பெண்கள் பயணம் செய்வதற்கான திட்டமாக இருந்தாலும், கலைஞர் உரிமை தொகையாக இருந்தாலும், குழந்தைகளுக்கு காலையிலே உணவு திட்டமாக இருந்தாலும், அதே போல் படிக்கிற மாணவ மாணவிகள் உயர்கல்விக்கு போக முடியாமல் திடுமாறுகிற நேரத்திலே அரசு ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு உதவித்தொகை கொடுக்கும் என்ற அந்த திட்டமாக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு திட்டங்கள் பெரும்பகுதி ஒவ்வொரு குடும்பத்திலேயும் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து அவர்களுக்கு ஒரு உயர்வை ஏற்படுத்துவதற்கு கை கொடுப்பதாக அமைந்த காரணத்தால் தான் மக்களிடத்தில் இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்கிறது. அவர் செல்கிற இடமெல்லாம் இப்பொழுது பார்த்தால் தாய்மார்கள் தான் அதிக அளவிலே அவரை வரவேற்கிறார்கள். எனவே பல்வேறு பிரச்சனைகள் இந்த மக்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்தது. பட்டா போன்ற பிரச்சனைகள், அதையெல்லாம் ஆய்வு செய்து அதில் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஆலோசனையோடு நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களிடத்தில் அந்த பொறுப்பை ஒப்படைத்து இதுவெல்லாம் முறையாக செயல்படுத்தப்படுகிறதா என்பதை அப்பப்பொழுது கண்காணித்து எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கட்சியினுடைய சார்பாக பல முன்னேற்ற பணிகளை இப்பொழுது கட்சியிலே உறுப்பினராக இருப்பவர்கள் ஏதாவது விபத்தின் காரணமாக இறந்துவிட்டால் அந்த குடும்பத்திலே இருபத்தி ஓரு வயதிற்கு மேலே யாரும் இல்லை, அவர்தான் எல்லாம் பொறுப்பு என்ற நிலையிலே இருந்தால் ஒரு பத்து லட்சம் ரூபாய் நேரடியாக திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலிருந்து அந்த பிரச்சனையை சந்தித்த, அந்த வருத்தத்துக்குரிய பிரச்சனையை சந்திக்கிற அந்த நபருக்கு போய் சேரும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது கட்சியினுடைய சார்பாக கட்சியினுடைய உறுப்பினருக்கு, கட்சியில் ஏதோ பதவியில் இருப்பவர்களுக்கு என்று அல்ல, கட்சியிலே உறுப்பினராக இருந்தாகவே அவர்களுக்கே இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று அவர் கருதுகிறார். எனவே அப்படிப்பட்ட பல்வேறு திட்டங்கள் இன்றைக்கு செய்யப்பட்டிருக்கிறது.